வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமாக தொடர்ந்து வருவதை நாம் அறிவோம். அதில் இப்போது பிரிட்டன் வழங்கிய ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் vladimir putin நேரடியாக பிரிட்டனை தாக்குவார் என்று அந்த நாட்டின் எம்பி ஆண்ட்ரி குரோலேவ் கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் தீவிரமாகியுள்ள நிலையில் உக்ரைனுக்குள் நுழைந்து ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு பதிலடியாக ரஷ்யா மீது உக்ரைன் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் வழங்கிய ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதோடு உக்ரைன் ட்ரோன் தாக்குதலையும் நடத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. அந்த தாக்குதலால் ரஷ்ய அதிபர் vladimir putin கடும் கோபத்தில் உள்ளாராம். ஏற்கனவே அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் உக்ரைனுக்கு உதவினால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அவர் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் தற்போது ரஷ்யா பிரிட்டன் இடையே நேரடி மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. பிரிட்டன் மீது ரஷ்ய அதிபர் vladimir putin நேரடியாக தாக்குதல் நடத்துவார் என்று புட்டின் ஆதரவு எம்பியான ஆண்ட்ரே குரோலேவ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள பேட்டியில், vladimir putin நேரடியாக பிரிட்டனை தாக்குவார், பிரிட்டன் என்ற நாடு பூமியில் இல்லாமல் போவதற்கு இதுவே காரணமாக கூடும் என்று நான் நம்புகிறேன். இதை நான் நம்புவது மட்டுமல்ல, உலக மக்களில் எண்பது சதவிகிதம் பேர் நாங்கள் செய்யப்போவதை பாராட்டுவார்கள். பிரிட்டனை தாக்கும் நேரம் நிச்சயம் வரும், அது தவிர்க்க முடியாதது என்று கூறியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து தற்போது தீவிரமாக நடந்து வந்தாலும் விரைவில் முடிவுக்கு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வரும் இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். அவர் பதவியேற்ற பிறகு டொனால்ட் ட்ரம்ப் மூலம் ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை உறுதி செய்யும் வகையில் தான் அந்த நாட்டு தலைவர்களின் பேச்சுக்கள் உள்ளன. அது பற்றி ரஷ்ய அதிபர் vladimir putin டொனால்ட் ட்ரம்புடன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனையுமின்றி தயாராக இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் சார்பில் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்த நேரம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப் சக்தி வாய்ந்த தலைவர், அவரால் போரை நிறுத்த முடியும், அவர் பதவியேற்றதும் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படும் என்று கூறியுள்ளார். தலைவர்களின் இந்த வார்த்தைகள் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையேதான் உக்ரைனுக்கு பிரிட்டன் வழங்கிய ஏவுகணையால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் ஆதரவு எம்பி குரோலேவ் கொந்தளித்து பிரிட்டன் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்படும் என்று கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது.